ஜனநாயகன் படத்துக்கு வந்து மத்திய அரசு நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் எந்த நெருக்கடியும் ஏங்க ஜனநாயகம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கட்சி நடத்துறதே இன்னைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு வேற வகையிலெல்லாம் நெருக்கடி கொடுக்கலாம். ஒரு படத்தை போய் தடை பண்றதுனாலே அங்க ஒரு நெருக்கடி கொடுக்கும். இதுக்கெல்லாம் ஒரு அரசியல் சாயம் பூசுனீங்கன்னா எதுக்கு தான் பூசுறது? அதையெல்லாம் அப்படி இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அது உங்களுக்கு தான் தெரியும்.
காலத்துல எம்ஜிஆர் படத்துக்கு இதே மாதிரி தான் நெருக்கடி கொடுத்தாங்க. உதயசூரியனின் பார்வையிலே அப்படின்ற பாடல் வருது. அதே மாதிரி தான் இப்ப ஜனநாயகன் கொடுத்தாங்கன்னு சமூக வலைதளங்களை ஃபுல்லா ஒப்பிட்டு பேசுறாங்க. ஜனநாயகனும் எம்ஜிஆர்.
ஏற்கனவே உங்க ஆட்சியில் ஒரு தடவை.
அது வந்து அது தணிக்கைத்துறைங்க, தணிக்கைத்துறை. அப்ப அப்ப இருந்த சூழ்நிலை வேற. அகில இந்திய அளவுல காங்கிரஸ் இயக்கம் பெரிய இயக்கமாக வளர்ந்திருந்தது. அதுல அன்பேவா படத்துல தான் சொன்னீங்க, புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு அந்த தலைவருடைய பாட்டு வரி வரும். அது உதயசூரியன் வரக்கூடாது, ஒரு சின்னத்தை குறிக்கிறது அப்படின்னு அன்னைக்கு இருங்க தணிக்கை குழு அதை மாற்றி வைக்க சொன்னாங்க. அதுனா அதான் அது ஒன்றும் இது இல்லை, அது பெருசா இல்லை. அப்ப you UA சான்றிதழ் தான் கொடுத்தாங்க. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இன்னும் கூட ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் பார்த்தா மக்கள் ரசிக்கிற அளவுக்கு அந்த படம் இருக்கு.